ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சனிக்கிழமை என்பது பெருமாளுக்குரிய நாளாகும். இது சனி பகவானுக்கும் உரிய நாள் என்பதால் இந்த நாளில் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி மனதார வழிபடுவதால் எதிர்மறை எண்ணங்கள், தீமைகள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகியவை நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு அவர்களின் கெட்ட கர்மாக்கள் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. ஒருவரின் கெட்ட கர்மா அழிப்பதில் சனி பகவானின் பங்கு மிக மிக முக்கியமானதாகும். சனி பகவானை கண்டால் அனைவரும் பயப்படுவார்கள். ஆனால் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குபவர். சனி தாராள மனம் கொண்டவர். இவர் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அதனால்தான் சனி பகவான் அருளை பெற சனிக்கிழமைகளிலும் சனி பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் சனியின் தாக்கம் மிகவும் குறையும். சனியின் அருளை பெறவும் என்னென்ன சனி மந்திரங்களை சொல்லலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சனி மகா மந்திரம். நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் சமக்கிரஜம் சாய மார்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சைஸ்ரம். இந்த மந்திரத்தை சொல்லுவதால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகள், தடைகளில் இருந்து வெளியே வரலாம். நமக்கு பின்னால் இருந்து குழி பறிப்பவர்களின் சதியில் இருந்து மீண்டு வர முடியும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். இது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தரும் அற்புதமான மந்திரமாகும். சனி காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது. இது சனியால் ஏற்படும் தீய வினைகள், ஜாதகத்தில் ஏற்படும் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய மந்திரமாகும். இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். சனியின் தாக்கம் குறைந்து அருள் கிடைக்கும். சனி மூல மந்திரம். ஓம் ஷம் சைனேஸ்கர்யாய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் மன அமைதியின்மை நீங்கும். மந்திரமான இந்த சொற்களை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல மனம் அமைதியாகும். இது வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை சந்திக்க உதவும். சொல்வதற்கு எளிமையாக இருக்கும் இந்த மந்திரம் மன அழுத்தத்தை குறைக்கும். சனி பீஜு மந்திரம். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சைனேஸ்வராய நமக.
இது சனியின் தீய பலன்களை குறைக்கும் மந்திரமாகும். ஜாதகத்தில் சனி திசை நடப்பவர்கள், சனியால் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் இதை சொல்லி வரலாம். முக்கியமான மந்திரங்கள் தீர இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். சனியின் பாதிப்பை குறைக்கும் மிக சிறந்த மந்திரமாகும் இது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.